Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சீமான் அவர்கள் செய்த சம்பவத்திற்கு தமிழக அரசே இப்ப அடிபணிஞ்சு போயிருக்கு. இது சீமான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினருடைய பதிவுகள் சமூக வலைதளங்களில் மிக தீவிரமாக பரவிட்டு இருக்கு. அது குறித்தும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் சீமான் அவர்கள் குறித்து முதல் முறையாக வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ஸோ அந்த பிரத்யேகமான தகவல் குறித்தும் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம்.
ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு வந்து ரெண்டு காலத்தில் வாய்க்கப்படும். ஒன்று உன் திறமை, இன்னொன்று அமையப்படுகின்ற வாய்ப்பு. இந்த இடத்தில் நான் நின்று பேசுவதற்கோ ஒரு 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 ஆளுமையாக நீங்கள் எல்லாரும் பார்ப்பதற்கோ இந்த இடத்தில் நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் சீமானும் காரணம்.
திருத்தணி மாநகராட்சிக்கு உட்பட்ட காய்கறி அங்காடியானது மூன்று கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட இருக்கிறது. ஸோ அதற்கு வந்து ஏற்கனவே அந்த பழைய கட்டிடத்திற்கு காமராஜர் அவர்களுடைய பேர் தான் இருந்தது. திருப்பி வந்து புதுசாக கட்டும்போது கலைஞர் நூற்றாண்டு சந்தை அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகுது திருச்சி திருத்தணி நகராட்சி சார்பாக. ஸோ இதை கேட்ட உடனே தமிழகம் முழுக்க இது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். எப்படி இவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து கலைஞர் பேரை வைக்கலாம், எப்படி வந்து காமராஜர் பேரை மாற்றிட்டு கலைஞர் பேரை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. ஸோ எப்பவும் போல் சீமான் அவர்கள் தரப்புலேருந்து ஒரு வலுவான ஒரு அறிக்கை ஒன்று வெளியாச்சு, கண்டன அறிக்கை. மக்கள் மனதில் நீங்கள் வந்து திட்டங்கள் மூலமாக நீங்காத பேர் இடம்பெற வைக்கணும், இப்படி இன்னொருத்தவங்க பேரில் இருக்கிறத மாற்றிட்டு உங்கள் பேரை வச்சு நீங்கள் வந்து விளம்பரப்படுத்துறதுங்கிறது ரொம்ப நாள் நிலைக்காது, இது தவறானது, அது காமராஜர் பேரே இருப்பது தான் சரியானது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் அந்த காமராஜர் பேரையே வந்து இதுக்கப்புறம் அதுக்கு இருக்கட்டும், அரசு சார்பாக ஒரு அறிவிப்பானது வெளியாகுது. ஸோ இதன் மூலமாக இந்த பிரச்சனையில் ஒரு தீர்வானது எட்டப்படுது. ஸோ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது சீமான் அவரோட அறிக்கை அப்படிங்கிறதும் அந்த குரல் அப்படிங்கிறதும் எந்த அளவிற்கு வந்து அரசியல் களத்தில் ஒரு பொது பிரச்சனையுடைய தீர்வுக்கு வலு சேர்க்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸோ இது இந்த தடவை மட்டும்தான் நடக்குதா, இந்த ஒரு முறை மட்டும்தான் சீமானோட அறிக்கைக்கான அந்த ஒரு தீர்வை நோக்கி சென்றதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இதற்கு முன்பும் வந்து பல இடங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள்ல திமுகவிற்கு சீமான் அவர்கள் ஒரு முட்டுக்கட்டை பல இடங்களில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். குறிப்பாக பேனா சிலை வைக்கக்கூடிய அந்த ஒரு திட்டமாக இருக்கட்டும், நூறு கோடி ப்ராஜெக்ட் அப்படின்லாம் சொல்லி மிக பிரம்மாண்டமான அளவில் பேசப்பட்டு இது வந்து சுற்றுலா தலமாக மாறும், இது சுற்றுலாவாசிகளை வந்து கவர்ந்திழுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்டு அந்த திட்டத்தை வந்து திமுக வந்து கொண்டு வருவதற்கு பெரும் முயற்சி எடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துலையும் சீமான் அவர்கள் தான் போயிட்டு அதெல்லாம் எதுவுமே சரிப்பட்டு வராது, நீங்கள் செய்கிறது தப்பு, இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழலை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்னு சொல்லி மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் மக்களோடு மக்களாக ஒரு சாமானியனாக கலந்து கொண்டு அங்கே போயிட்டு சீமான் அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது எந்த அளவிற்கு பொதுமக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அதற்கு மேலே திமுகவால் அந்த திட்டத்தை வந்து துரிதப்படுத்தி இந்த ஆட்சி காலத்தில், இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சி காலத்தில் அந்த பேனா சிலை வைப்பதை கொண்டு வரவே முடியலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவிற்கு அவருடைய அந்த அரசியல் தாக்கம் வந்து இருக்குது திமுக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள்ல. ஸோ அது மாதிரியான ஒன்றாகத்தான் இப்போ இதுவும் வந்து பார்க்கப்படுது. இப்போ இந்த இடத்துல வந்து சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு அறிக்கை ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்குன்றதை நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய காளியம்மாள் அவர்கள் சீமான் அவர்கள் குறித்து முதல் முறையாக வெளிப்படையாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில நான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இருக்கிறேன், எனக்கு இந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்குது, எனக்கு இந்த அளவுக்கு அரசியல் களத்தில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது அப்படின்னா என்னுடைய திறமையும் தாண்டி சீமான் அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பு தான் வந்து காரணம். சீமான் அவர்கள் தான், அதுலேயும் குறிப்பாக என் அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத காளியம்மாள் அவர்கள் வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் ஒரு பேட்டியில.
இந்த இடத்துல நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் சீமானும் காரணம்.
இதன் மூலமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, எனக்கு சீமான் அவர்கள் கூட எந்த அளவிற்கான பெரிய ஒரு முரண்களும் வந்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியின் மீதும் எனக்கு ஒரு தீராத ஒரு மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத அவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து இரண்டு விதமான ஒரு யூகங்களுக்கு வித்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று, என்றைக்காக இருந்தாலும் காளியம்மாள் அவர்கள் வந்து திரும்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வரலாம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்கு. மேலும் அவர் பயணிக்கக்கூடிய பாதை அப்படிங்கிறது சீமானுக்கு எதிராக இருக்காது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் வந்து இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி காளியம்மாள் போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பல நிர்வாகிகள் வெளியே போயிட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக பேட்டி கொடுப்பது, சீமான் அவர்களை விமர்சித்து பல காணொலிகளை வெளியிடுவது அப்படிங்கிற மாதிரியான செயல்களை ஈடுபட்டிருப்பாங்க. ஆனால் காளியம்மாள் அவர்கள் அது மாதிரி செய்ய போவது கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த பேட்டி. காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடைகளில் என்ன பேசினாங்களோ, எந்த அளவிற்கு சீமான் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அண்ணன் என்று அழைத்து பேசினார்களோ அதே விஷயத்தை தான் வெளியே போயிட்டும் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஊடக வெளிச்சம் நமக்கு வேணும், நம்ம வந்து ஒரு ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளை இருக்கணும் அப்படின்னா கட்சிக்கு உள்ளே இருக்கும்போது தெரிஞ்ச சில விஷயங்களை வெளியே போயிட்டு சீமான் அவர்களுக்கு எதிராக அவர்கள் வந்து பேசி அவர்கள் ஒரு ஊடக வெளிச்சம், ஒரு புகழ் வெளிச்சம் அடைஞ்சிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் விளம்பரப்படுத்திக்கலாம் அவர்கள் அவர்களே. இதெல்லாம் சொல்லும்போது நிறைய பேர் வந்து சீமானுக்கு எதிராக ஒரு விஷயம் பேசுகிறாங்க, அப்போ என்னன்னு கேட்போம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பல விஷயங்கள் வந்து பண்ண முடியும். ஆனால் அதை எல்லாமே காளியம்மாள் அவர்கள் செய்யலை அப்படிங்கிறத நம்ம இந்த பேட்டியின் மூலமாக பார்க்க முடியுது. மேலும் இந்த காளியம்மாள் அவர்களுடைய விலகல் குறித்தோ இல்லை இது மாதிரியான சம்பவங்கள் குறித்தோ சீமான் அவர்கள் பேசும்பொழுதுமே கூட ரொம்பவே வந்து இலகுவாக தான் சீமான் அவர்கள் கையாண்டாங்க. குறிப்பாக வந்து ஒரு கட்சியில் இருப்பதும் விலகுவதும் அவரவர் உரிமை அப்படிங்கிறது தான் சீமான் தரப்பினுடைய ஒரு விளக்கமாக இருந்துச்சு. அது அவர்கள் வந்து விலகி போகிறாங்க அப்படின்னா அவர்களுடைய விருப்பம். அந்த ஜனநாயகம் நாம் தமிழர் கட்சியில் எப்பவுமே இருக்கும். விலகி போகிறேன்னு சொல்கிறவங்கள நம்ம யாரும் இழுத்து கட்டி வைக்க போகிறது கிடையாது. ஸோ அவர்கள் விலகி போகிறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்ச நபர் தான் சீமான் அவர்கள். இன்னும் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். பிற எந்த கட்சிகளையும் இல்லாத அளவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து ஒரு ஆளுமையாக கட்டமைப்பதில் நாம் தமிழர் கட்சியானது தனித்துவமான ஒரு கட்சியாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு பெண் ஆளுமையாக காளியம்மாள் அவர்கள் வெளியேறும் பொழுது எந்த அளவிற்கு வந்து ஒரு ஊடகங்கள்ல ஒரு பேசுபொருளாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட திமுக, தவெக போன்ற பல கட்சிகள் வந்து எங்கள் கட்சிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி அவ காளியம்மாள் அவர்கள்கிட்ட போயிட்டு அவங்க பேரம் பேசுறக்கூடிய விஷயங்களையும் பல சமூக வலைதளங்களில் சொல்கிறாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த அளவிற்கு ஒருத்தங்களுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்னா அதை வந்து கிரியேட் பண்ணது அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வளர்ச்சி பாதைன்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனால் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர்த்துது. ஒரு குறிப்பிட்ட சில யூனிவர்சிட்டிஸில் படித்தோம் அப்படின்னா இங்கே படித்தா நமக்கு நல்லா பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், இங்கே படித்தா நமக்கு நல்லா வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில் வந்து நீங்கள் பயணிச்சுட்டு வெளியே போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு டிமாண்ட் இருக்குது மார்க்கெட்டில் அப்படிங்கிறத தான் இந்த விஷயம்லாம் நமக்கு வெளிப்படுத்துது. ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய நபர்கள் வந்து கட்சியில் நல்லா வேலை செய்வாங்க அப்படிங்கிற காரணமாக இருக்கலாம். இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து எத்தனை பேரை முடிஞ்ச அளவுக்கு வெளியே எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் நமக்கு அரசியலில் ஒரு காம்படிஷன் கம்மியாகுன்ற கணக்கோ, எது எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறுறாங்க அப்படிங்கும்போது அது மாற்று கட்சிகளுக்கு ஒரு இனிப்பு செய்தியாக அமைகிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அரசியலில் தாக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்பட சொல்ல முடியுது. ஆனால் இப்போ வந்து இப்போ காளியம்மாள் அவர்கள் வெளியேறினாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட கடைசியாக வந்து அதுதான் வந்து கட்சி நிர்வாகிகள் வெளியேறினது ஒரு பேசு பொருளாக இருந்த சமயம்னு நினைக்கிறேன். ஏன்னா கலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வசந்த காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறமாலேருந்து பெரிய அளவில் நிர்வாகிகள் யாருமே வந்து வெளியே போகலை. இது ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் மாதிரி பல நபர்கள் வந்து வெளியே போனதற்கு பின்னாடி கட்சி வந்து ஒரு புது வேகம் எடுத்து பயணிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். பல்வேறு நபர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வந்து இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ப பல மாநில பொறுப்பாளர்கள் வெளியிருந்து கட்சியவே வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் தம்பிகள் இது கட்சியில் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுட்டு திருப்பி வெளியே போயிட்டு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர்களுடைய கட்சியை நாம் தமிழரில் இணைத்த சம்பவங்களும் இந்த ஒரு குறுகிய காலத்தில் அரங்கேறிருக்கு. இது எல்லாமே வந்து சமீப காலமாக ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி காலியாகுது அப்படின்னு கட்டமைத்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உடைக்கும் விதமாக தான் இருந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன் அப்படின்னா இவர்கள் இந்த அளவுக்கு வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வைக்கும் பொழுது இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சின்ன மனக்கசப்பு மூலமாக வெளியேறிய தம்பிகள் எல்லாமே இந்த நேரத்தில் தான் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக இருக்கணும், இதுதான் நமக்கு சரியான நேரம்னு சொல்லி இப்போ திருப்பி நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வரும் பொழுது அப்போது வெளியே போனதை அந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக காட்டிய செய்திகள்லாம் இதை வந்து காட்ட தவறுனாங்க. அந்த இடத்துலேயே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்னவா இருக்கும், நாம் தமிழர் கட்சி பார்த்து இவர்கள் ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ இதுதான் வந்து அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிற கட்சிகள் எந்த அளவிற்கு வந்து தயங்குறாங்க, பிற கட்சிகள் எந்த அளவுக்கு பயப்படுறாங்க, எந்த கட்சிகளினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸின் கீழ், எந்த கட்சிகளினுடைய அடக்குமுறையின் கீழ் ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகளை பரப்புறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ அது கட்சி நிர்வாகிகள் வந்து வெளியே போயிட்டு இருக்காங்கன்ற பேச்சை மாற்றி இப்போ அடுத்து எல்லா மாவட்டங்கள்லையும் சரி முக்கிய பொறுப்புகளை வந்து நியமிக்கிறதா இருக்கட்டும், அந்த கட்சியினோட கட்டமைப்பை வந்து மறுசீரமைப்பு செய்கிறதா இருக்கட்டும், ரொம்ப ஒரு துரிதமாக குறுகிய காலத்தில் வேகமாக நாம் தமிழர் கட்சியினர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வெளியேற நபர்களையும் அதிகப்படியாக உள்ள இழுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்றைக்கு விலகிய நபர்கள் கூட நாளைக்கு கட்சியில் இணையறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்றதான் சொல்லப்படுது. குறிப்பாக அவர்கள் வந்து வெளியே போனதற்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி குறித்து சீமான் அவர்கள் குறித்து பெரிய அளவில் அவதூறு பரப்பாமல் அமைதியாக இருந்தாலே அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நாளைக்கு திரும்புவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிதான் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு சீராக அமையுது அப்படிங்கிறத. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.